கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். எல்லாத்துக்கும் ஒரு ஆசை என்னன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில தேவனுடைய சித்தம் என்ன, நம்ம இந்த உலகத்துல பிறந்ததுக்கு ஒரு ரீசன் உண்டு. அந்த ரீசனை தெரிந்து கொண்டு அதை வந்து நம்ம தேவனுக்கு பிரியமாய் செய்யணுங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஆசை. ஆனா நம்மளால அந்த தேவனுடைய சித்தத்தை நம்ம ஏன் தெரிஞ்சு கொள்ள முடியல, ஏன் அது நமக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னா, முதலாவது நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம தேவன் சொன்ன கட்டளைகளும் கற்பனையும் கை கொள்ளணும். அதாவது தேவன் ஆல்ரெடி என்ன சொல்லியிருக்காரோ அதை நம்ம செய்யணும். நம்ம வேதத்துல கொடுக்கப்பட்டிருக்கிற அத்தனை கட்டளைகளும் கற்பனையும் முதலாவது நம்ம கை கொள்ளணும். அதை நம்ம செஞ்சாதான் ரெண்டாவது என்ன நடக்கும்னா, தேவன் நம்ம வாழ்க்கையில பர்டிகுலரா நமக்கு என்ன வைத்திருக்கிறாரோ அதை வெளிப்படுத்துவார். நம்ம முதலாவது அதை செய்யறதே இல்லையே. வேதத்துல என்ன கொடுத்துருக்கிறோ அதை நம்ம ஃபாலோ பண்றதில்ல, அதுக்கு நேர்மாறாக தான் ஃபாலோ பண்றோம். அதனாலதான் இயேசு கிறிஸ்து வந்து எப்படி ஜெபிக்கணும்னு சொல்லி கொடுத்துருப்பார் இல்லையா? நம்ம லூக்கால வாசிக்கிறோம். லூக்கா 11:2 நான் அந்த வசனத்தை உங்களுக்கு அதற்கு அவர் ஜெபம் பண்ணும்போது, பரமண்டலம் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. முதலாவது என்ன பண்ணணுமா, கடவுளுடைய நாமத்தை பரிசுத்தப்படுத்தினாதான் அவருடைய ராஜ்யம் வரும். அவருடைய ராஜ்யம்ங்கிறது என்னன்னா, அவர் என்ன திங்க் பண்றாரோ அதை நம்ம வாழ்க்கையில செய்யறது, அதுதான் அந்த ராஜ்யம். ஸோ முதலாவது நம்ம என்ன பண்ணணும், தேவனுடைய நாமத்தை நம்ம பரிசுத்தப்படுத்தணும். தேவனுடைய நாமத்தை பரிசுத்தப்படுத்துறதுனா என்னங்க, அதற்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, நமக்கு வந்து பழைய ஏற்பாடு காலத்துல போகணும். நம்ம பரிசுத்தமா இருக்கணும்னு நமக்கு தெரியும் இல்லையா? நம்ம பரிசுத்தமா இருக்கணும் என்னன்னா, வேதத்தை ஃபாலோ பண்ணணும், ஆவியானவர் சொல்றதை கேட்கணும், பரிசுத்தமாய் கண்களில் பரிசுத்தம், பேச்சுல பரிசுத்தம், செயல்ல பரிசுத்தம், நம்மளுடைய நடக்கைகளை, நம்ம திங்கிங்ல எல்லாமே பரிசுத்தமா இருக்கணும்னு சொல்லி நமக்கு புரியும். ஆனா தேவனுடைய நாமத்தை நம்ம எப்படி பரிசுத்தம் பண்ண முடியும் இல்லை? அதுக்கு வந்து நம்ம வேதத்தை ஆராய்ந்து பார்க்கணும். முக்கியமா நம்ம பழைய ஏற்பாடு காலத்துல தேவனுடைய நாமத்தை எப்படி பரிசுத்தப்படுத்தலாம்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு நம்ம எங்க போனால் லேவியராகமம் போகணும். லேவியராகமம் 10:3 அந்த வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது மோசே ஆரோனை நோக்கி, என்னிடத்தில் சேருகிறவர்களால் நான் பரிசுத்தம் பண்ணப்பட்டு சகல ஜனங்களுக்கு முன்பாக நான் மகிமைப்படுவேன் என்று கர்த்தர் சொன்னது இதுதான் என்றான். ஆரோன் பேசாதிருந்தான். அதுல பாத்தீங்கன்னா, என்னிடத்தில் சேருகிறவர்களாலே நான் பரிசுத்தம் பண்ணப்பட்டு, நம்ம தேவனுடைய நாமத்தை எப்போ பரிசுத்தம் பண்ண முடியும்னா, நம்மனாலதான் தேவனுடைய நாமம் பரிசுத்தப்படுமா. எப்படின்னா, நம்ம பரிசுத்தமா இருந்து தேவன் சொல்றதை எக்ஸாக்டா ஃபாலோ பண்ணணும். இதுல என்ன நடக்குதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா, அந்த 10வது அதிகாரம் முதல்ல என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, ஆரோனுடைய பசங்க நாதாபும் அபியும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அந்நிய அக்னியை கொண்டு வந்து தூபகலசத்துல போட்டு கர்த்தருக்கு வந்து தூபவர்க்கமா காமிப்பாங்க. கடவுள் உடனே என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா, கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து அக்னி புறப்பட்டு வந்து அவர்களை பட்சித்து போட்டுரும். ஆக்சுவலா அக்னி எதுக்கு வரும்னா, தேவனுக்கு படைக்கிற அந்த சர்வாங்க தகன பலியை பட்சிக்கிறதுக்கு தான் அந்த அக்னி வரும். ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா, இந்த ஆரோனுடைய பிள்ளைகளை பட்சிக்கிறதுக்காக அந்த அக்னி வந்துருச்சு. என்ன ரீசன்னா, கடவுள் சொல்றாரு, நீ வந்து அந்நிய அக்னியை கொண்டு வந்து என்னுடைய தூப கலசத்துல நீ சேர்க்காதன்னு சொல்றாரு. ஆனா இவங்க அதெல்லாம் கேட்கவே இல்லை. அந்த அக்னி எங்கிருந்து வரணும்னா தேவனுடைய சந்நிதியிலிருந்து தான் அந்த அக்னி எடுத்து யூஸ் பண்ணணும்னு சொல்லி நீங்க 9வது அதிகாரம் 24 வாசிங்கன்னா தெரியும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அக்னி தானே, இதுல என்ன இருக்கு, எல்லாமே ஃபயர் தான், அதை எடுத்தா என்ன இது எடுத்தா என்ன, எல்லாத்தையும் நம்ம ஒன்னா எடுத்து போடலாம்னு சொல்லி இவங்க போட்டாங்க. உடனே அங்க ஜட்ஜ்மெண்ட். கடவுள் என்ன சொல்றாரோ எக்ஸாக்டா ஃபாலோ பண்ணணும். நம்ம கேள்வி கேட்க கூடாதுங்க. ஏன்னா நம்மளுடைய மூளை ரொம்ப சின்னது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு போதகர் சொல்லுவார், ஒரு நாய்க்குட்டிக்கு வந்து 1 + 1 = 2 நம்ம சொல்லித்தர முடியும். ஆனால் ஸ்கொயர் ரூட் ஆஃப் 2 என்னன்னு நம்மளால சொல்லிக் கொடுக்க முடியுமா? முடியாது, அதுக்கு புரியாது. நம்மளுடைய ஞானமும் அப்படிதாங்க. கடவுளுடைய ஞானம் வந்து அதிகம். அவரை கம்பேர் பண்ணும்போது நம்முடைய ஞானம் நாய்க்குட்டியை போன்றது, அதை விட குறையும்னு நீங்கள் வச்சுக்கலாம். அதனால கடவுள் இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, அவருடைய நாமம் எப்போ பரிசுத்தப்படும்னா அவர் சொல்றதை கேட்டு அப்படியே செய்யணும். நம்ம அதெல்லாம் செய்யறதில்ல. கேட்டா இந்த 21st செஞ்சுரியில பைபிள்ல சொல்றதெல்லாம் எப்படிங்க செய்ய முடியும், அதெல்லாம் பாசிபிளே கிடையாது. அந்நிய நுகத்தோட பிணைக்கப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. ஆனா நம்ம பிள்ளைகளை, கிறிஸ்துவ பிள்ளைகள் அந்நிய நுகத்துல போய் பிணைக்கிறாங்க. நம்ம பெற்றோராகிய நம்மளால ஸ்டாப் பண்ண முடியல. அங்க ஆரோன் அதுதான் நடந்தது. ஆரோன் நீங்க பாருங்களேன், ஆரோனால வாய் திறக்க முடியல. தன் சொந்த பிள்ளைகள் 2 பேரும் கர்த்தருடைய சந்நிதியில செத்து போயிட்டாங்க. அவர் வாய் திறந்து பேச முடியல. இன்னைக்கும் நம்ம ஆரோனை போல நம்ம பெற்றோர்கள் இருந்தோம்னா நம்ம பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அந்நிய அக்னியை தான் கொண்டு வருவாங்க. அப்ப என்ன ஆகும்னா, நம்மனால தேவனுடைய நாமம் பரிசுத்த குலைச்சல் ஆகுது. அப்படி குலைச்சல் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா தேவனுடைய சித்தம் நம்முடைய வாழ்வில நிறைவேறாது. அதுதான் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். முதலாவது என்ன பண்ணணுமா, அவருடைய நாமம் பரிசுத்தப்படணுமா, அப்பதான் அவருடைய ராஜ்யம் வரும். உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யறது போல பூமியிலும் செய்யப்படும். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் நம்ம இன்னைக்கு என்ன பண்ணுவோம், பரிசுத்தமா நம்ம வாழ்வோங்க. நம்ம பரிசுத்தமா வாழ்றதுதான் என்னன்னா, வேதத்தை ஃபாலோ பண்ணா மட்டும்தான். இந்த உலகத்தை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்மளால பரிசுத்தமாய் வாழ முடியாது. உலகமும் வேதமும் அப்படியே ஆப்போசிட்டு. உலகம் கரெக்டுன்னு சொல்றத வேதம் தவறுன்னு தான் சொல்லும், வேதம் கரெக்டுன்னு சொல்றத உலகம் தவறுன்னு சொல்லும். அதனால இன்னைக்கு ஒரு கிறிஸ்தவராய், உண்மையான கிறிஸ்தவராய் வேதத்தை தியானிப்பாங்க. அதுல இருக்கிற ரகசியங்களை கற்றுக்கொண்டு நம்ம மட்டும் இல்லைங்க, நம்ம பிள்ளைகளும் நம்ம வந்து ஒரு பரிசுத்தமாய் வாழும்போது நம்ம தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியும், அவருடைய நாமத்தை நம்ம பரிசுத்தப்படுத்த முடியும். அப்படி இல்லைன்னா நாதாபுக்கும் அபியூக்கும் நடந்த மாதிரி தான் நமக்கும் நடக்கும். அன்னைக்கு என்னடான்னா உடனே ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு. இன்னைக்கு நம்ம கிருபையின் காலத்துல இருக்கிறோம், இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து பின்னாடி நடக்கும். அதனால இன்னைக்கு நம்ம கடவுள்கிட்ட கேட்போம், கடவுளே என்னென்ன காரியங்களெல்லாம் உங்களுடைய நாமத்தை நாங்கள் பரிசுத்த குலைச்சல் ஆக்கி இருக்கிறோம், எங்களை மன்னிங்க, ஆவியானோட ஸ்ட்ரென்த் எங்களுக்கு கொடுங்க. ஒவ்வொரு நாளும் நாங்கள் வழி விலகி போய் கொண்டே இருக்கிறோம் ஏசப்பா, எங்களுக்கு ஒரு உணர்வுள்ள இருதயத்தை கொடுங்க. எங்களோட இருதயம் மரத்து போயிடுச்சு. ஆவியானவர் வந்து அந்த இருதயத்தை மென்மையாய் மாற்றும் போது நாங்கள் கண்டிப்பாக உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம், உம்முடைய நாமத்தை நாங்கள் பரிசுத்தப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி நம்ம கடவுள்கிட்ட ஒப்பு கொடுப்போங்க. ஒப்பு கொடுத்து நம்ம வந்து இன்னைக்கு நம்ம வந்து ஒரு முடிவு எடுப்போம்.
ஆவியானவர் பலத்தினால நம்ம வந்து தேவனுடைய நாமத்தை பரிசுத்தப்படுத்த போகிறோம். கர்த்தர் நம்ம ஆசீர்வதிப்பாங்க. ஆமென்.